Srirama Jayam, Srirama Jayam, Srirama Jayam.
குருதேவா வணக்கம். ஸ்ரீராமர் எப்படியாப்பட்டவர்?
உனக்கு என்ன சந்தேகம்?
சீதை மகாராணி இங்கு வந்ததிலிருந்து
என் காவிய நாயகன் ஸ்ரீராமன் களங்கத்திற்கு அப்பாற்பட்டவன், கனிவான பேச்சுக்கு சொந்தக்காரன், மக்களை மதிப்பவன், மக்களுக்காக எதையும் செய்யும் புனிதன்.
ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.
சீதை மகாராணியை மனம் விரும்பி காட்டுக்கு அனுப்பவில்லை. மனதிற்குள் ஏற்பட்டுள்ள விமுகபத்தை மறைத்துக் கொண்டு ராஜா ராமனாக உலா வந்து கொண்டிருக்கிறார். ஞானியின் மருமகன், மாசற்றவன். சீதையின் பிரிவினால் ஏற்பட்ட துன்பத்தை மனதில் போட்டு மறைத்துக் கொண்டு மக்களுக்காக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.
அம்மா, வனதேவி அம்மா, இப்போ வலி இருக்குதா?
இல்லை பொம்மக்கா, முதலில் வலி அதிகமாக இருந்தது, இப்பொழுது பரவாயில்லை.
நீங்க ஸ்ரீராமஜெய சொன்னீங்கல்ல, உங்க பிரபு வலியை குறைச்சிட்டாரு. எப்படியும் இன்னும் 2 நாள் ஆகும்.
அப்படியா? அது எப்படி உனக்கு தெரியும்?
நானும் 2 பிள்ளைய பெத்தவ தானே, முகத்துல இன்னும் அந்த களை வரல. அம்மா, வலி குறைஞ்சிருச்சுல்ல? அம்மா, நான் போய் பிறக்க போற குழந்தை விளையாட பொம்மை செய்ய போறேன்.
ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.
கோழை மன்னன் ஆளும் நாட்டின் ஆட்டுக்கூட்டங்களே, கோபம், மானம், ரோஷம் இல்லாத பேடிகளே, ஏன் நிறுத்த வேண்டும்?
நிறுத்து.
உள்ளதை சொன்னால் உடம்பெரிச்சல் ஏற்படத்தானே செய்யும். உத்தமி சீதைக்கு ஏற்பட்ட அநியாயத்தை தட்டி கேட்க திராணி இல்லாதவர்களே, என்னிடம் சீர வேண்டாம். செல்லுங்கள், உங்கள் மன்னனிடம் சொல்லுங்கள்.
மறுபடியும் சொல்லுகிறேன், நிறுத்து.
நிறுத்தாவிட்டால்
நடப்பதே வேறு, வன்முறை வெடிக்கும்.
வெடிக்கும் இடிக்கும் இவன் அஞ்ச மாட்டான். மக்கள் என்ன, உங்கள் மன்னனையே பேசுவேன். போங்களடா. எனக்கு ஒரு பதில் வேண்டும். அதை யாரிடம் கேட்டு பெறுவது? விளக்கங்கள் உடனே வர வேண்டும். அதற்காகவே வீதியில் நின்று கூவுகின்றேன். மன்னவன் என்றாலே மனம் கல்லாவதோ? ராமனின் ஆட்சியிலே சீதைக்கு நேர்ந்த கதி. நியாயங்கள் தலைகுனியும், நெஞ்சம் பதை பதைக்கும்.
பேச்சுரிமை என்பதென்ன? பேச்சால் சுடுவதில்லை, மூச்சுரிமை போல் அதனை முறையாக பயன்படுத்துதல்.
ஐயா பாட்டுக்காரரே, பேசாமல் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்பதற்காக வாய்க்கு வந்தபடி சொல்லால் கொள்கிறீர்களே. எங்கள் மகாராணி சீதையை பற்றி எங்களுக்கில்லாத அக்கறை உங்களுக்கு எதற்கு? நீங்கள் யார்?
மனிதன்.
அது தெரிகிறது. மாடா பாடம்.
சிரிக்கத் தெரியாத கூட்டம் சிரிக்கிறது. ஊமையாய் வாய்மூடி நீங்கள் இருந்ததால் ஒரு உத்தமியை உங்கள் மன்னன் தூக்கி எறிந்தான், காட்டுக்கு அனுப்பினான். அதனால்தான் ஊமை ஜனங்களே உங்களை பார்த்து நான் சிரிக்கிறேன்.
கவிஞரையா, நீங்க எங்க ராணியம்மாவுக்கு சொந்தமா?
முறைப்படி, தத்துவப்படி, சத்தியப்படி பார்த்தால் உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் சொந்தம்தான். இறைவன் ஒரு தாய், அந்த தாயின் மக்கள்தாம் நாமெல்லாம்.
பேச தெரிஞ்ச கவிஞரே, மிதிலையிலிருந்து வந்தவரா?
தாய் வயிற்றிலிருந்து வந்தவன்.
எல்லோரும் தாய் வயிற்றிலிருந்து தான் வருகிறோம்.
<laughs> சகோதரி, நாய் வயிற்றிலிருந்தும் சிலர் வருவார்கள் என்பதை இந்த கூட்டத்தில் சிலர் உறுதிப்படுத்துகிறார்கள்.
என்ன சொல்கிறாய்?
<laughs> சொல்லை சந்திக்க முடியாத கோழைகளே, சொல்லுக்கு பதில் கல்லல்ல. என் நிலைப்பாடு தவறென்றால் அதை வலுவான காரணங்களை சொல்லி மறுக்க வேண்டும். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் நான் உங்களை வணங்குகிறேன்.
வணக்கம் ஐயா.
வாருங்கள் அரசு அதிகாரியே.
பொது இடத்தில் பிரச்சனை செய்து கொண்டிருக்கும் தாங்கள் யார்?
மனிதாபிமானம் இன்னும் மனதில் பட்டு போகாமல் இருக்கும் ஒரு கவிஞன்.
கவிஞன். காவியம் படையுங்கள் வால்மீகியைப் போல.
அவர் படைத்த ramayana காவிய தலைவன் ஒரு ராட்சசன் போல் நடந்து கொள்கிறாரே.
ஐயா, தயவு செய்து சக்கரவர்த்தியின் தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சனம் செய்யாதீர்கள்.
விமர்சனம் செய்யவே வீதிக்கு வந்திருக்கிறேன். விமர்சனம் செய்வேன். விமர்சனம் செய்து கொண்டே இருப்பேன். உங்களை மனிதன் என்ற முறையில் நான் மதிக்கிறேன். ஆனால் என்னை கேள்வி கேட்கும் தகுதி உள்ளவராக நான் கருத மாட்டேன். என்னிடம் கேள்விகள் கேட்டால் விளக்கம் தரமாட்டேன். விவரம் அறிய வேண்டும் என்றால் அந்த கோதண்டராமனே வர வேண்டும்.
கவிஞரே, வரம்பு மீறுகிறீர்கள். உங்களை வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்ல வேண்டியிருக்கும்.
வர மறுத்தால்
இழுத்துச் செல்ல வேண்டி நேரும்.
உங்கள் ராமர் கவிஞர்களை அப்படி தரங்கெட்ட முறையில் நடத்த மாட்டார்.
அப்படி என்றால் வர மாட்டீர்கள்.
வரமாட்டேன்.
கவிஞரே, நீங்கள் வீதியில் பிரச்சனையை மட்டும் செய்து கொண்டிருக்கவில்லை, எங்கள் சக்கரவர்த்தியின் சட்டங்களையும் அவமதித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அப்படித்தான் அவமதிப்பேன். போய் சொல்லுங்கள் உங்கள் ராமனிடம், என் கேள்விக்கு பயந்து கொண்டு மாளிகையில் பதுங்கியிருக்க வேண்டாம் என்று.
சொல்கிறேன், ஆனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தொன்று வரப்போகிறது.
ஆபத்தை வரவேற்பவன் நான், அதிர்ச்சியை தாங்குபவன் நான், அஸ்திவாரங்களையே தகர்ப்பவன் நான். என் கூறிய உணர்ச்சி மிக்க கவிதை சொற்களால்.
ஏய் அயோக்கிய ராவணா, எங்க சீத்தா அம்மாவையா அசோகவனத்துல சிற வச்ச? அந்த நேரத்துல மட்டும் நான் அங்க வந்து என் கண்ணுல நீ பட்டிருந்த உன்னை கொன்னு போட்டிருப்பேன். என் அருவாளை கொண்டு வந்து உன் 10 தலையும் வெட்டி பொளந்திருப்பேன். அம்மா, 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 அப்படி பார்க்காதீங்கம்மா, எனக்கு பயமா இருக்குமா, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்குமா.
ஆ ஆ சீதா, என்னம்மா இது? இங்கு என்ன நடந்தது? ஒன்றும் புரியவில்லையே. பொம்மக்கா, நீயாவது சொல்.
குருதேவா, நான் விளையாட்டா சீதா அம்மாவை பயமுறுத்த ராவண பொம்மையை செஞ்சு வச்சேன். பொம்மையை செஞ்சதும் அந்த பொம்மையை பார்த்து எனக்கு வந்த கோபத்துல, அயோக்கியா, உன்னை நான் என் அறிவாளால வெட்டுறேன், முடியலைன்னா விறகு பொழக்கிற கோடாரியால உன் மண்டையை பொழக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்போ பச்சை மண்ணில் செஞ்சு வச்ச பொம்மைய வனதேவி பார்த்ததும் குபீர்னு பத்திக்கிட்டு எரிஞ்சுது. நான் பயந்து போய் பின்னால ஒதுங்கி எந்திரிச்சா இவங்க கோவத்தோட அப்படி நிக்கிறாங்க. நான் இவங்களை இது வரைக்கும் இப்படி பார்த்ததே இல்லை. எனக்கு பயமா இருந்துச்சு, பதறி போனேன். அப்படி பார்க்காதீங்கம்மான்னு சொன்னேன்.
சீதை, ஒரு விஷயம் எனக்கு புரியவில்லை. ராவணன் மாண்டான். அவன் மண்பொம்மையை நீ பார்த்ததும் பற்றி எரிகிறதே. இப்படி ஒரு பார்வை அன்று ராவணன் உன்னை கடத்தும் பொழுது பார்த்திருந்தால் அந்த பாவி சாம்பலாகியிருப்பானே.
குருதேவா, நீங்கள் தெரிந்து கேட்கிறீர்களா, தெரியாமல் கேட்கிறீர்களா?
மகளே, தெரிந்திருந்தால் கேட்டிருப்பேனா? தெரியாததால் தான் கேட்கிறேன்.
குருதேவா, நீங்கள் கேட்ட கேள்வி உலகமே கேட்டுக்கொண்டிருக்கும் கேள்வி. சீதை கற்புக்கரசியாக இருந்தால் அவனை, அந்த ராவணனை கற்புக்கனலால் எரித்து சாம்பலாக்கி இருக்கலாமே என்று. என்னால் முடியும். நான் அவனை எரிக்க நினைத்திருந்தால் அவனை அடுத்த கணமே சாம்பலாக்கி இருப்பேன். ஆனால் குருதேவா, என் பிரபுவின் கௌரவம், வீரம், அவர் ஏந்தும் கோதண்டம், இதெல்லாம் என்ன ஆவது? தேவ ரகசியம் சொல்லக்கூடாது.
தாயே, தாயே, யோகமாதா, நாராயணி, மகாலட்சுமி, தாயே, தண்ணியனானேன் தாயே, தண்ணியனானேன்
வால்மீகி முனிவரே,
தாயே.
அவர் யார் என்று இப்பொழுது புரிகிறதா?
புரிகிறது தாயே, புரிகிறது. அம்மா யோகநாயகி, நாராயணி, மகாலட்சுமி, உன் தரிசனமே நான் செய்த பாக்கியம் அம்மா, நான் செய்த பாக்கியம், பாக்கியம், நான் செய்த தவம். பொம்மக்கா, பொம்மக்கா, கண்களை திற.
குருதேவா, குருதேவா, இங்க என்ன ஆச்சு? என்ன நடந்தது குருதேவா? திடீர்னு உங்க முன்னால ஒரு ஜோதி தெரிஞ்சுது. அந்த ஜோதி கிட்ட நீங்க ஏதோ பேசுனீங்க.
அதெல்லாம் ஒன்றுமில்லை, பிரம்மை. உனக்குள்ள பயத்தில் உன் கண்ணில் ஏதேதோ தெரிந்திருக்கிறது. நீ சென்று உன் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டி விட்டு வா.
சரிங்க குருதேவா. வனதேவியம்மா, வரேம்மா.
நல்ல பெண்.
அதனால்தான் உன்னுடன் பழக அனுமதித்தேன்.
குருதேவா, இன்னொரு உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன மகளே?
என்னை அந்த ராவணன் கடத்திப் போய் அவன் அரண்மனைக்குள் கொண்டு செல்ல துணிவில்லாமல் அசோகவனத்தில் அரக்கியர்கள் மத்தியில் காவல் வைத்தான். என்னை கடத்தி வந்து வைத்திருக்கும் விஷயம் அவன் மனைவி மகாராணி மண்டோதரிக்கு தெரிந்ததும் அந்த பத்தினி என்ன சொன்னாள் தெரியுமா? சீதை மகாராணி, அவள் இங்கே அனாதை போல் ஒரே ஒரு ஆடையுடன் இருக்கக்கூடாது, அது ராஜ மரியாதை அல்ல. அதனால் அந்த செல்விக்கு மாற்றுடையாக இந்த பட்டாடைகளை என் சார்பில் கொடுங்கள். இல்லாவிட்டால் அந்த உத்தமையின் பற்றி எரியும் மனம் இந்த இலங்கையை சுட்டெரித்துவிடும். இலங்கையில் எல்லோரும் கெட்டவர்கள் அல்ல. அவள் சகோதரியாகவோ அன்னையாகவோ என்னை நினைத்து ஏற்றுக்கொள்ளச் சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பியிருந்தாள். முள்ளிலே ரோஜாவாக அந்த அன்னை எனக்கு பட்டாடை அனுப்பியதில் ஒரு உத்தமியின் உணர்வினைக் கண்டேன். குருதேவா, அந்த அன்னை வேதனையோடு ராவணனை பார்த்திருந்தால் ராவணன் சாம்பலாகியிருப்பான். ஆனால் அந்த மங்கையர்க்கரசி என் பிரபுவின் கோதண்டத்தை நினைத்தாள், மதித்தாள், பொறுத்தாள். என் பிரபுவின் கணக்கை என் பிரபுவே தீர்க்க வேண்டும் என்று விட்டுவிட்டாள். அவளை என் மனதார வணங்குகிறேன் குருதேவா.
<laughs> அம்மா, உன் கருணையும் மண்டோதரியின் கற்பும் வணக்கத்திற்குரியது அம்மா, வணக்கத்திற்குரியது.
குருதேவா, ஒரு வேண்டுகோள்.
சொல் மகளே.
இந்த விவரங்கள் பொம்மாக்காவுக்கு தெரிய வேண்டாம். வெகுளிப்பெண் வெளியே சொல்லிவிடுவாள்.
இது வெளியே சொல்லக்கூடிய விளையாட்டு விஷயங்களா? இல்லை அம்மா, தெய்வ ரகசியம்.
அரசாங்கத்திலிருந்து யாராவது வருவார்கள் என்று பார்த்தால் ஒருவரையும் காணவில்லையே.
வணக்கம் கவிஞரே.
வருக வருக. அமைச்சருக்கு இலக்கணம் வகுத்த சுமந்திரர் அவர்களே வருக.
மன்னிக்க வேண்டும் கவிஞரே, நான் அமைச்சர்களுக்கு இலக்கணம் வகுக்கும் பெரியவன் அல்ல. அதே நேரம் நான் முட்டாளும் அல்ல.
முட்டாளல்ல என்பதை மட்டும் எப்படி அவ்வளவு உறுதியாகச் சொல்கிறீர்கள்?
நான் இஸ்வாகு குல மன்னர்களின் அமைச்சனாக பணிபுரிகிறேன். அவர்கள் ஒரு நாளும் முட்டாளை அமைச்சனாக வைத்துக் கொள்ள மாட்டார்கள்.
மறுக்க முடியாத உண்மை. தங்கள் அமைச்சரையே என்னிடம் அனுப்பும் அளவிற்கு நானும் உங்கள் அரசால் மதிக்கப்படுகிறேன் என்பது இந்த கவிஞனுக்கு, கவிஞனின் துணிச்சலுக்கு, வெளிப்படையான பேச்சுக்கு கிடைத்த அங்கீகாரமாக நினைத்து பெருமைப்படுகிறேன்.
பெருமைப்பட்டுக் கொள்வதில் தவறில்லை. ஆனால் நீங்கள் சிறுமை குணம் உள்ளவர் என்பதை உங்கள் செய்கை காட்டும் பொழுது எனக்கு அது ஒப்புதலாக தெரியவில்லை.
எது சிறுமை குணம்? போலித்தனமான லட்சியவாதி என்று தன்னை காட்டிக்கொள்ள கல்லஞ்சனாக நடந்து கொண்ட உங்கள் மதிப்பிற்குரிய மாமன்னன் ஸ்ரீராமனுக்கு பெருமை குணமா?
போதும். நீங்கள் கவிஞர் போர்வையில் இருக்கும் சராசரி மனிதன் என்பதை இந்த பேச்சுக்களே எடுத்து காட்டுகிறது. வீண் விவாதம் வேண்டாம். என் அரசு பணிகளை கெடுத்துக்கொண்டு உங்களுடன் வீண் வார்த்தை பேச நான் வரவில்லை. உங்களை விசாரிக்க எங்கள் சக்கரவர்த்தியால் அனுப்பப்பட்டு வந்தேன்.
எதை பற்றி என்னை விசாரிக்கப் போகிறீர்கள்?
உங்கள் கருத்துக்களைச் சொல்ல இது இடம் அல்ல. அபிப்பிராய வேறுபாடுகளை அரசு மன்றத்தில் வந்து சந்தேக விளக்கம் பெறுங்கள். ஒரு ராஜ்யத்தின் தலைநகரில் மக்கள் முன் மாமன்னரை சிறுமைப்படுத்தி சட்டத்திற்கு எதிராக நடக்காதீர்கள் என்று அறிவுறுத்தி உங்களை என் சக்கரவர்த்தியிடம் அழைத்துப் போக வந்தேன்.
சரி, என்னை அழைத்து போக உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது?
ஸ்ரீராமரிடம் பணியாற்றும் தகுதி ஒன்று போதாதா?
நான் குற்றவாளி என்றால் என்னை இன்னொரு குற்றவாளி விசாரிப்பதோ அரசமன்றத்திற்கு வாவென்று அழைப்பதோ எந்த வகையில் நியாயம்?
நான் குற்றவாளியா?
ஆம், மாபெரும் குற்றவாளி. செய்யும் பணிக்கு துரோகம் செய்த குற்றவாளி.
நான் எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் எந்த தவறும் செய்ததாக ஞாபகம் இல்லையே.
நினைவுபடுத்த வேண்டுமா?
நினைவுபடுத்துங்கள்.
நினைவுபடுத்தினால்?
கவிஞரே, நான் குற்றம் செய்தவன் என்றால் என் பிரபு என்னை இங்கு அனுப்பியிருப்பாரா?
வயதின் காரணம். உங்கள் மீதிருந்த பரிவும் பச்சாதாபமும் உங்கள் ராமனுக்கு நீங்கள் செய்த இமாலய தவறு கண்ணில் படவில்லை. அன்று உங்கள் ராமனை வனவாசம் அனுப்ப தசரத சக்கரவர்த்தி எடுத்த முடிவை நீங்கள் ஏன் தடுத்து நிறுத்தவில்லை? அந்த முடிவினால் ஏற்படும் சாதக பாதகங்களை எடுத்துச் சொன்னீர்களா?
இல்லை.
ஏன்?
உயிரைப் பிரிய உடலே முடிவெடுத்த பிறகு இந்த அமைச்சரின் சொல் எடுபடுமா, ஏற்கப்படுமா?
எடுபடுமா ஏற்கப்படுமா என்பது வேறு விஷயம். மந்திரிக்கழகு வருமுன் உரைத்தல்.
ஆம்.
உரைத்தீர்களா?
இல்லை.
இல்லை என்று சர்வசாதாரணமாகச் சொல்கிறீர்கள். அயோத்தியின் அமைச்சர் சக்கரவர்த்திக்கு தக்க சமயத்தில் தகுந்த யோசனைகள் சொல்ல கடமைப்பட்டவர் அல்லவா?
ஆம்.
தன் கடமையை தெரிந்தும் சரிவர செய்யாதவர் குற்றவாளிதானே?
ஆம்.
ஒரு குற்றவாளி இன்னொரு குற்றவாளியை விசாரிப்பது நீதியா?
இல்லை.
தகுதியில்லாத பெரியவரே, திரும்பிச் செல்லுங்கள். தகுதியுள்ளவரை அனுப்பச் சொல்லுங்கள் உங்கள் ஸ்ரீராம பிரபுவிடம். ஏன் நிற்கிறீர்கள்? செல்லுங்கள்.
வருகிறேன் கவிஞரே.
நாராயணா, நல்லபடியாக பிறக்க வேண்டும். சுகப்பிரசவமாக குழந்தை பிறக்க வேண்டும்.
அக்கா,
பூமாவுக்கு பிரசவ வலி.
ராஜா மாதிரி பிள்ளையை பெற்றெடுப்பாள், கவலைப்படாதீர்கள்.
மகளுக்கு பிரசவமாகும் தருணத்தில் எங்களை கூப்பிட மறந்துவிட்டீர்களே.
சுமித்திரை, என் கவலையை மறக்க என்னையே நான் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறேன். என் மருமகள் சீதை இங்கு இருந்தால்.
அக்கா, சீதை எங்கிருந்தாலும் உங்கள் அன்பும் நல்லெண்ணங்களும் அவளுக்கு கவசமாக இருந்து காப்பாற்றும்.
ஊர் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால்
தன் பிள்ளை தானே வளரும். இஸ்வாகு குலத்து இளவரசன் எங்கோ பிறப்பான், வளருவான். நம்மை ஒரு நாள் நிச்சயம் வந்து பார்ப்பான். ராஜமாதா, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. ஆண் குழந்தையா?
ஆண் குழந்தையா?
அக்கா,
நாராயணா,
எனக்கு அப்போதே தெரியும் ஆண் குழந்தைதான் பிறப்பான் என்று. இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள்.
அக்கா, என்ன யோசனை?
என் சீதைக்கு குழந்தை பிறந்தால் இந்த அயோத்தி முழுவதும் இனிப்பு வழங்குவேன். ராமனுக்கு சொல்லி அனுப்புங்கள், அவன் சகோதரிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று.
வேண்டாம் அக்கா, அவர் மனம் சீதையை நினைத்து வேதனைப்படும்.
வேதனைப்படாது. சீதை எங்கோ சுகமாக ஒரு பிள்ளையை பெற்றெடுத்திருப்பாள் என்ற நிம்மதி ஏற்படும்.
எப்படி?
ஊரார் பிள்ளை ஊட்டி வளர்த்தாள்.
தன் பிள்ளை தானே வளரும் என்ற பழமொழி பொய்யாகாது.